ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவ தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணூத்தி ஐம்பத்தி ஓராவது நாமாவளி. இந்த நாமாவளியை வாசிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு கேள்வி ஒண்ணு. என்ன, லலிதா பரமேஸ்வரி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு இந்த நாமாவளி பதில் சொல். ஜன்ம அப்படின்னா பிறக்கிறது. எல்லா உயிர்களுக்கும் உடலை அளித்து பிறக்க செய்கிறது.
ஜன்மம்ருத்யுஜராதப்தஜனவிஶ்ராந்திதாயினீ.
மிருத்யு அப்படின்னா அழிக்கிறது. அப்படி உடல் எடுத்து பிறந்த அனைத்து உயிர்களும் அந்த பயனை பெறும் காலத்து வரும்போது குறிப்பிட்ட காலத்தில் அழிக்கிறாள். அந்த உயிர்களுக்கு வரும் துன்பங்களை எல்லாம் அழிக்கிறாள். மிருத்யுன்னா உயிர்கள், உயிர்களுக்கு உடல் பிறப்பு கொடுக்குது, சௌக்கியத்தை கொடுக்குது. அந்த பிறப்பு அம்பாளுடைய கையில தான் இருக்கு. மிருத்யு அப்படின்னா மரணம். ஏன் அப்ப இறக்க வைக்கிறது. எதுக்கு இறக்க வைக்கிறான்னா துன்பம் அதிகமா போயிடும். அந்த துன்பம் அதிகமா போனதை அந்த குறைக்கிறதுக்கு எல்லாரையும் அழிக்கிறார். வியாதி அழிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். வியாதி அழிச்சா எப்படி சந்தோஷம் வரும். அது மாதிரி எல்லா துன்பங்களையும் அழிக்கிறாள். யாரெல்லாம் கஷ்டப்படுறாளோ அந்த துன்பத்தை எல்லாம் அழிக்கிறா. அப்ப மிருத்யுனா அழிக்கிறா. ஜென்மம்னா எல்லா ஆன்மாக்களுக்கும் உடலை கொடுத்து படைக்கிறா. அதுக்கப்புறம் ஜரா அப்படின்னா என்ன விஷயம்னா, இதை நாம பண்ற விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில பிறந்துட்டோம், உடம்புக்குள்ள பூந்துட்டோம், அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். அப்படியே வாழ்ந்து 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 அறுபது வயசுல இருந்து அறுபத்தி அஞ்சாறுது, அறுபத்தி அஞ்சுல இருந்து எழுபது ஆறுது அப்படின்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டம் வரும். காரணம் என்னன்னா, பதினஞ்சுல இருந்து பதினெட்டு ஆகும்போது அப்படியே ஜம்முன்னு இருப்போம்.
இளமை மிளிர்வோட இருப்போம், ஆற்றலோட இருப்போம், அறிவோட இருப்போம், இந்திரிய சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு திறன் உடையவர்களாய் இருப்போம். சத இந்திரியே அப்படின்னு அழகா சொல்றோம். ஆனா ஜரா அப்படிங்கிறது என்னன்னா அனுபவிக்க முடியாதவர்களாக தளர்வை உடையவர்களாக ஆகும். எப்போ அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது ஆகும்போது கண்ணு லேசா தெரியாது, காது லேசா கேட்காது, என்னவோ தெரியல சாப்பிட்டேன் சிரிக்கவே இல்லை, நான் எனக்கு மத்தியானம் வேண்டாம் ராத்திரி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய முதியவர்களை நம்ம பார்க்கிறோம். அது காரணம் என்ன? ஜரா, மூப்பு. அது துன்பத்தை தரும். எதனால? இந்த பிறந்து பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே உள்ளது வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை பூர்ணமா வாழ்ந்தா நூறு வயசு. அந்த நூறு வயசை பூரணமா வாழ்றதுக்கு வாழும்போது ஐம்பது வயதுல இருந்து நூறு வயது வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனை இந்த ஜரா, மூப்பு. அந்த மூப்பினாலே வரக்கூடிய தளர்வு, அந்த தளர்வை நீக்குபவளாக அம்பாள் இருக்கா. அந்த நீக்கிற செயலை பண்ணிட்டு இருக்காளாம் அம்பாள். தப்த அப்படின்னா என்னன்னா, தப்தம்னா நெருப்புல போட்டு தூய்மையாக்குவது. தங்கம் இருக்குல்ல, அதை வந்து கட்டி கட்டியா தான் இருக்கும். அந்த கட்டியா இருக்கிறத வந்து காதுல, மூக்குல, கையில, கால்ல, கழுத்துல அப்படி போட்டுக்கணும்னா என்ன பண்ணுவா? இந்த தங்கத்தை அழகா நெருப்புல போட்டு வாட்டி அதுக்கு உண்டான வடிவத்தை அமைப்பா. அப்படி தப்தம், தப்தம்னா அந்த மாதிரி நம்மள நெருப்புல போட்டு வாட்டுற மாதிரி இருக்கு இந்த ஜனனமும் மரணமும் மூப்பும். இது எல்லாம் துன்பத்தை தருவதாக இருக்கிறது. ஆன்மா வந்து ஒரு கூண்டுக்குள்ள அடையிறதுக்கு பேர் ஜென்மம். ஆன்மா அந்த கூண்டை விட்டு வெளியில விட்டா போறதும் ஓடுறதுக்கு பேர் மிருத்யு. அந்த ஆன்மா வந்து உள்ளேயே இருந்து அவஸ்தைப்படுறதுக்கு பேர் ஜரா. இந்த உடம்ப உடவும் முடியாம வச்சுக்கவும் முடியாம அவஸ்தைப்படுறது. உடம்பு இருந்தா சௌக்கியமா இளமையோட இருக்கணும். அதே மாதிரி முதுமையோட எடுக்காம பிடிக்காம அப்படின்னு சொல்லுவா. என்னை கொஞ்சம் பிடிச்சுக்கப்பா, என்னை அப்படியே மெதுவா கொண்டு போய் பாத்ரூம்ல விட்டுரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமையெல்லாம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு ஒவ்வொருவரும் விரும்புறோம். முதுமையை யாரும் விரும்புவதில்லை. அதான் ஜரா. அதெல்லாம் வாழ்க்கையை என்ன பண்ணிக்கிறது? தப்த அப்படின்னா நம்மளை வந்து தகிக்கிறது. தப்தம்னா துன்புறுத்துவதுன்னு இந்த இடத்துல எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எதனால துன்பம்? பிறப்பு, இறப்பு, இதற்கு நடுவிலே வருகிற இன்ப துன்பம், அதனாலே வருகிற மூப்பு. இந்த பிறப்பு இறப்பினாலே சம்பந்தப்பட உன்னோட ஒண்ணு தொடர்புடையது, உன்னோட ஒண்ணு பின்னின்னு இருக்கு. ஜட பின்னின்னு இருக்கா மாதிரி மூணு ஜடா இருக்கும் பாருங்க. ஒண்ணு ஜென்மம், ஒண்ணு மிருத்யு, ஒண்ணு ஜரா. இந்த மூணு ஒன்னோட ஒண்ணு பின்னி இருக்கும். அது ஒன்னா சேர்ந்தா ஜட, ஒன்னா சேர்ந்தா வாழ்க்கை. தப்த அதனால வரக்கூடிய பாதிப்பு. ஜன விசிராந்தி தாயினி, அதனால மக்களுக்கு ஜென்மஹா அப்படிங்கிற ஜென்மம்னா பிறந்த ஆன்மாவை குறிக்கிறது இந்த இடத்துல. அப்படியே அந்த ஜனங்களுக்கு விசிராந்தி தாயினி அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஓய்வை அளிக்கிறவளாக உமையம்மை இருக்கிறாள். எல்லாரும் பிறப்பு இறப்புனால சலிச்சு போயிடுறாளாம். பிறப்பு இறப்பு மூப்புனால. அபிராமி சொல்றாரு பாருங்க, ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி. இந்த ஒரு நாமாவளி விளக்கம் தான் அந்த பாட்டு. தளர்வு இளதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய். ததியுறு, ததினா தயிர், தயிரை கடையிறலாம். அந்த கடையும் போது என்ன பண்ணுவான்னா, ஒரு பானை, அந்த பானைக்குள்ள தயிரை ஊற்றி ரவ தண்ணியை ஊற்றி மோராக்கி அதுக்கு நடுப்புற மத்தை வச்சு அந்த கயத்தை போட்டு இப்படி அப்படி சிலுப்புவா, இந்த பக்கமும் அந்த பக்கமும். அந்த மாதிரி ததியுறு மத்தில் சுழலும், அந்த மத்துல சுழல்றதோ இல்லையோ, அந்த சுழல்றது என்னன்னா ரெண்டு பக்கமும் மாத்தி மாத்தி சொல்லுவா. பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்பு, பிறப்பு இறப்பு அப்படின்னு இழுத்தா அந்த ஆவி என்ன ஆகும்? ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்வு இலதோர். தளர்வு, அந்த அப்படியே இந்த நாமாவளிக்கு அப்படியே விளக்கம் சொல்லியிருக்கார். தளர்வு ஜரா அப்படின்னா மூப்புனால தளர்வு, பிறப்பு இறப்புனால ஆவிக்கு ஒரு தளர்ச்சி வருகிறது. தளர்வு இலதோர் கதியுறு வண்ணம், கதியுறு வண்ணம் அதை வந்து நிலைப்படுத்துவதா தன்னுடைய திருவடியில வச்சுக்கணும்னு முடிவு பண்ணிருக்காள் அம்பாள். கருது கண்டாய். அதெல்லாம் விட்டு மிக அழகாக இதற்கான விளக்கத்தை சொல்லி இருக்கிறார். அதனால அம்பாள் வந்து பிறப்பு இறப்பு ஓய்வு கொடுத்து இந்த மூப்புக்கெல்லாம் ஓய்வு கொடுத்து நம்மளையெல்லாம் செம்மையா அவருடைய திருவடியில ஒடுக்கிக்கிறதுக்கு ஒரு வேலை பண்றா. இதெல்லாம் மோட்ச சாதனமான நாமாவளி. இந்த நாமாவளிய ஒரு குறிப்பிட்ட தியானம் இருக்கு இதுக்குன்னு. இந்த தியானத்தை சொல்லி வழிபாடு பண்ணினா உடல் வேறு உயிர் வேறாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம ஆக்குவா. அந்த மாதிரி மோட்சத்தை தரக்கூடிய நாமாவளி. அதே சமயத்துல எனக்கு மோட்சம்லாம் இப்ப வேண்டாம் அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு மூப்புனாலே இருக்கக்கூடிய துன்பத்தை விலக்கி வைக்கிற நாமாவளி. அதனால ஏற்படுற துன்பத்தை, வியாதியா இருக்கலாம், தளர்வா இருக்கலாம், மூப்புனால வரக்கூடிய எல்லா பிரச்சனையா இருக்கலாம், சூழல்னால வரக்கூடியதா இருக்கலாம், இப்படிப்பட்ட அந்த எல்லா துக்கத்தையும் கொஞ்சம் தள்ளி வைப்பா. எல்லா துன்பத்தையும் தள்ளி வச்சிருவா. அப்படி வைத்து ஆன்மாக்களுக்கு மிகச்சிறந்த ஓய்வை அளிப்பவள். நன்னா விளையாடிட்டா, வாழ்க்கையை நன்னா வாழ்ந்துட்டா அதுக்கப்புறம் ஒரு ஓய்வு. ரொம்ப ஓடி ஓடி தளர்ந்து போறோம், பிறப்புனாலும் இறப்புனாலும் மூப்புனாலும். அந்த தளர்வை நீக்கக்கூடிய புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு நாமாவளி. சில பேர் சோர்ந்து சோர்ந்து உட்கார்ந்துப்பா, சில பேர் வியாதியினால உட்கார்ந்துருப்பா, சில பேர் மன தளர்வுனால உட்கார்ந்துருப்பா, சில பேர் இயல்பா மூப்புனால உட்கார்ந்துருப்பா. அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை நீக்கி ஒரு சுறுசுறுப்பா, மகிழ்ச்சியா, விரைவா இருக்கக்கூடிய உடம்பை, உள்ளத்தை, அறிவை, எண்ணத்தை நமக்கு வழங்குகிறவள் விஸ்ராந்தி. அப்படி அந்த மனது அப்படியே படபடக்கும். என்ன செய்ய போறோம், வயசாயிடுத்து, இனிமே என்ன பண்றது, இவனுக்கு என்ன பண்றது, அவனுக்கு என்ன பண்றது அப்படின்னு வயசானவாளுக்கெல்லாம் மிகப்பெரிய கவலை. நாமளே அவனுக்கு பாரமாயிடக்கூடாதுங்கிற கவலை. அந்த கவலையெல்லாம் உள்ளவா இந்த நாமாவளி சொல்லலாம். அப்படி சொன்னால் அந்த பிறப்பு இறப்பு மூப்புனால ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் தள்ளி வைப்பா. இப்படி ஒரு தைரியம் வரும், ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு சுறுசுறுப்பு வரும் சரீரத்துல, மனசுல ஒரு புத்துணர்ச்சி வரும், அறிவுல ஒரு தெளிவு வரும். அப்படிப்பட்ட ஒரு வல்லமை மிக்க நாமாவளி. இந்த நாமாவளியை யாரை நினைச்சு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாலாம்பிகா சமேத காலசம்ஹாரமூர்த்தி. இந்த காலசம்ஹாரமூர்த்தி அதை செய்றார். அதனாலதான் அபிராமி பட்டர் அதை தெளிவா சொல்றார். ததியுரு மத்தில் சுழலும் என் நாவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுரு வேணி மகிழ்னனும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே அப்படின்னு சொல்லுவார். சிந்துரானன சுந்தரி அப்படிங்கிறவ யாரு அப்படின்னா, காலசம்ஹாரமூர்த்தி பக்கத்துல நின்று இருக்கக்கூடிய சேடிகளுடன் கூடிய இந்த பாலாம்பிகையினுடைய தியானத்தை மனதிலே நினைத்து இந்த நாமாவளியை யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் இந்த பிறப்பினாலும் மூப்பினாலும் தளர்வினாலும் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளை விட்டு நீங்குவர். அதே சமயத்துல மோட்சத்துக்கு போகணுங்கிற சன்னியாசியா இருந்தா இந்த நாமாவளிய சொன்னால் உடல் வேறு உயிர் வேறாக பிரிச்சு ஞானத்தை வழங்கி மோட்சத்தையும் அளிக்கக்கூடியவ பாலாம்பிகை. இப்படிப்பட்ட அந்த பாலாம்பிகை தியானம் செய்து பலன் பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.